மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற உயர்வான நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் மகாகவி பாரதி எழுதிய பாஞ்சாலி சபதம் காப்பியத்தை நாம் மக்கள் தொலைக்காட்சியின் வழியாக தினந்தோறும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். துரியோதனனும் சகுனியும் சேர்ந்து கொண்டு திருதராட்சனை குழப்புகிற விதமாக, பஞ்சபாண்டவர்கள் மேல் பழிபாவத்தை சுமத்துகிற விதமாக, எப்படியும் பஞ்சபாண்டவர்களினுடைய செல்வத்தை கொள்ளை கொள்ள வேண்டும் என்ற தீராத தாகத்துடன் துரியோதனன் தன்னுடைய மாமாவின் துணையை வைத்துக் கொண்டு, மாமனின் துணையை வைத்துக் கொண்டு தன்னுடைய தந்தையை குழப்பிக் கொண்டிருந்த சூழ்நிலையில் திருதராஷ்டிரன் தன்னுடைய மைந்தனுக்கு பல்வேறு அறிவுரைகளை கூறிக்கொண்டிருந்தான். பேயாக, பிசாசாக, தீய கள்ளச் சகுனியாக நீ அவனுக்கு மருமகனுக்கு வேண்டிய அறச்செய்திகளை கூறாமல் அவனை நீ கெட்ட வழியிலே, தவறான வழியிலே அழைத்துச் செல்லுகிறாய் சகுனி என்று திருதராஷ்டிரன் குறைபட்டுக் கொண்டிருந்தான். அந்த வகையிலே கண்ணனுக்கு ராசசூய யாகத்தில் முதல் மரியாதை தந்தது தவறு என்று சொன்ன சகுனிக்கு கண்ணனுடைய உயர்ந்த குணங்களை எல்லாம் திருதராஷ்டிரன் எடுத்துரைத்தான். கண்ணன் இந்த உலக மன்னர்களுக்கெல்லாம் மூல முதல்வனாக இருக்கக்கூடியவன். அவனை ஒப்பிடுகிற பொழுது மற்றைய மன்னர்களெல்லாம் தூசுக்கு சமம் என்று சொன்ன செய்தியினை நேற்றைய தினம் நாம் கண்டு உணர்ந்தோம். மேலும் சொல்லுகின்றான் திருதராஷ்டிரன், கண்ணனுக்கு முதல் மரியாதை தந்ததில் என்ன தவறு கண்டுவிட்டீர்கள்? திருப்பார் கடலிலே பள்ளி கொண்டிருக்கிற திருமால், அந்த கோவிந்தன், அந்த முகுந்தன் தான் மானுட பிறவி எடுத்து கண்ணனாக அவதரித்து, அந்த கண்ணனே நம் சகோதரர், உன்னுடைய சகோதரர்களாகிய பஞ்சபாண்டவர்களோடு இருப்பது உன்னோடே இருப்பதற்கு சமம்தானே, அதை பெருமையாகத்தானே கருத வேண்டும். நான் என்ற அகங்காரம் யாரெல்லாம் எடுத்து தன்னுடைய செருக்காலும் திமிராலும் ஆணவத்தாலும் அழிய முற்படுகிறார்களோ அந்த நேரத்தில் கூட அந்த நான் என்ற ஆணவத்தை நீக்கச் செய்து அவர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய அருளுள்ளம் படைத்தவன் கண்ணன். காட்டின் நடுவிலே ஒரு முனிவர் இருப்பதாகவும் அந்த முனிவரை சந்தித்து ஆலோசனை கேட்டால் நிம்மதி வரும் என்று யாரோ சொன்னதை கேட்டுக்கொண்டு ஒரு மன்னவன் காட்டின் நடுவிலே இருந்த முனிவரை சந்தித்த போது அந்த முனிவரை இவன் கேட்டிருக்கிறான், எனக்கு நிம்மதி வர வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது அந்த முனிவர், நான் செத்தா நிம்மதி வரும், நான் செத்தா நிம்மதி வரும் அப்படின்னு சொன்னோன்னு மன்னர் செத்தா நிம்மதி நமக்கு வரும் நினைச்சுக்கிட்டு தன் இடைவாளை உடைவாளை கலற்றிய மன்னனை தடுத்து நிறுத்தி அந்த முனிவர், நான் செத்தான்னு சொன்னா நான் சாகிறத சொல்லல, உன் மனதிலே உறைந்து கிடக்கிற நான் என்ற அகங்காரம் என்றைக்கு அழிகிறதோ அன்றுதான் நீ முன்னேற முடியும், நிம்மதி வரும் என்று ஒரு முனிவர் சொன்னதாக ஒரு கதை கூறுவார்கள். அப்படி நான் என்ற ஆணவம் தலை தூக்குகிற பொழுதெல்லாம் அந்த ஆணவத்தை அழிக்கக்கூடிய அருளுள்ளம் படைத்தவனாக இருப்பவன் தான் கண்ணன். யார் ஆணவம் கொண்டு தலை தூக்கினாலும் அந்த கண்ணனை சார்ந்திருப்பவர்களுக்கு துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்தாலும் கூட அந்த நிலையிலும் மோன நிலையிலே இருக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவன் கண்ணன். மௌன நிலை, மோன நிலை, ஒரு படித்தான நிலை, நடுவு நிலை என்று சொல்லப்படுகிறது. மோனம் மகாகவி பாரதி தன்னுடைய இன்னொரு இடத்திலே கவிதையிலே குறிப்பிடுகிற பொழுது கூட அந்த மோனம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பார். ஞானத்திலே, பரமோனத்திலே, உயர் மானத்திலே, அன்னதானத்திலே, கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே உயர் நாடு எங்கள் பாரத நாடு என்று சொல்லியிருப்பார். ஆக அந்த நான் எனும் முனைப்பு வருகிற பொழுது கூட அந்த நான் என்ற ஆணவத்தை, அகங்காரத்தை, செருக்கினை அழுத்தி அருள் உள்ளம் பெருக்கிடச் செய்பவன் கண்ணன். அந்த கண்ணனையா நீங்கள் தவறு சொல்கிறீர்கள் என்று சகுனியை பார்த்து திருதராஷ்டிரன் சொல்லுகின்றான். நான் எனும் ஆணவம் தள்ளலும் இந்த ஞாலத்தை தான் என கொள்ளலும் பரமோன நிலையில் நடத்தலும் ஒரு மூவகை காலம் கடத்தலும் நடுவான நடுவான கருமங்கள் செய்தலும் உயிர் யாவிற்கு நல்லருள் பெய்தலும் பெய்தலும் பிறர் ஊனை சிதைத்திடு போதிலும் தனது உள்ளம் அருளின் நெகுதலும் என்று மகாகவி பாரதி திருதராஷ்டிரன் மூலமாக அறச்செய்தியினை சகுனிக்கும் துரியோதனனுக்கும் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றான். அதாவது நான் எனும் ஆணவம் தள்ளக்கூடிய தன்மை வாய்ந்தவன் கண்ணன். ஞாலத்தை தான் என்று ஏற்றுக்கொண்டு அந்த ஞாலத்து உயிர்களுக்காக கருணையை சிந்தக்கூடியவன் கண்ணன். எந்த நிலையிலும் மோன நிலையிலே இருக்கக்கூடியவன், ஒரு நடுநிலை. மேலும் சொல்லுகின்றான், மூவகை காலம் கடத்தலும் நடுவான கருமங்கள் செய்தலும். இந்த நடுவான கருமங்கள் என்பது, கருமங்கள் என்றால் பணி, செயல் என்பது நன்றாக புரியும். நடுவான கருமங்கள் என்று சொன்னால் நடுவு நிலையிலே இருக்கக்கூடிய நிலைமை ஒன்று. இன்னொன்று, இறைவனுக்குரிய தொழிலாக மூன்று தொழிலை சொல்லுகிறார்கள்: ஆக்கல், காத்தல், அழித்தல் என்று. ஆக இந்த முத்தொழில்களில் நடுவிலே இருக்கக்கூடியதான காத்தல், உலக உயிர்களை காத்தல் என்ற செயலை செய்கிற பணி. ஆக்கலை செய்வது பிரம்மா, காத்தலை செய்வது திருமால், அழித்தலை செய்வது சிவன் என்று சொல்லுவார்கள். ஆக நடுவான கருமங்களாகிய காத்தல் என்ற தொழிலை செய்யக்கூடிய திருமாலினுடைய அந்த பெருமாளினுடைய அந்த மூல முகுந்தனுடைய அவதாரமாக வல்லவா மானுட பிறவி எடுத்து மானுட சட்டை தரித்து கண்ணன் வருகை தந்திருக்கிறான். அந்த கண்ணன் நமக்கு கிடைத்தது பெருமை இல்லையா? பிறர் ஊனை சிதைத்திடு போதிலும், பிறர் தன்னுடைய உடம்பை ஊனை சிதைக்கின்ற பொழுதில் கூட கோபப்படாமல் அவர்களுக்கு அருளுள்ளம் சுரக்கிற அந்த ஆன்மீக பேருள்ளம் அது யாருக்கு வாய்த்திடும்? தன்னை துன்புறுத்திய நேரத்தில் கூட அன்பு செலுத்திய இயேசுபிரான், தன்னை துன்புறுத்திய நேரத்தில் கூட ஆயிரம் அரக்கியர்கள் அருகிருந்து தன்னை துன்புறுத்திய போது அந்த அரக்கியர்களை கொல்ல அனுமன் முற்பட்ட நேரத்திலே அரக்கியர்களை கொல்லாது ஒழிக என்று சீதாதேவி அனுமனை பார்த்து அந்த அரக்கியர்களுக்காக அருளுள்ளம் சுரந்தாரே, அந்த அருள் பகைவனுக்கும் அருளும் நன்னெஞ்சம். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நான் நன்னயம் செய்துவிடல் என்று வள்ளுவ பேராசான் சொல்லுவாரே, அந்த அருள் உள்ளம் அந்த கருணையுள்ளம் கண்ணனுக்கு வாய்த்ததல்லவா? அந்த கண்ணனை நீங்கள் குறை சொல்லாதீர்கள். கண்ணன் அவர்களுக்கு கிடைத்தது உங்களுக்கு கிடைத்தது போல, கண்ணன் பாண்டவர்களுக்கு அருகிலே இருப்பது உங்களுக்கும் பெருமைதான். எனவே கண்ணனை பழித்து பேசுவதை நிறுத்துங்கள் என்று திருதராஷ்டிரன் சகுனியை பார்த்தும் துரியோதனனை பார்த்தும் அறச்செய்திகளாகவும் அன்பு செய்திகளாகவும், அதே நேரத்தில் தன் மகனை கெடுக்க வந்த பேயாக இருக்கிற சகுனிக்கு ஒரு தடைக்கல்லாக இந்த செய்திகளை எல்லாம் சொல்ல வேண்டும் என்பதாக திருதராஷ்டிரன் சொல்லிக் கொண்டிருந்தான். இவற்றையெல்லாம் காது கொடுத்து ஒழுங்காக கேட்டார்களா? இல்லை திருதராஷ்டிரனுடைய கருத்துக்கு மாறுபட்டு நின்றார்களா? நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.